வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன்னுடைய கஷ்ட காலத்தை முடித்து வைக்க இந்த கந்தன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இப்பொழுது என் முன்னால் நின்று இந்த வாக்கினை நீ கேட்டு முடிக்கும் நேரம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அப்பன் நடத்துகின்ற ஓர் அதிசயத்தை நீ கண்குளிர கண்டு விடுவாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கு என்ன தரப்போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரங்கள். அப்பன் சொல்கின்ற சொல்படி கேட்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ நடக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உனக்கான ஒவ்வொரு விஷயங்களும் ஒரு சேர உன் கைகளில் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை நன்மைகளும் உன்னை தேடி வர தயாராகிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள். கந்தன் சொன்ன சொல் ஒருபோதும் மீற மாட்டேன். இந்த கந்தன் சொன்ன வார்த்தைகளை ஒருபோதும் இல்லை என்று பின்வாங்க மாட்டேன். நான் உனக்கு நடத்த வேண்டும் என்று நினைத்து விட்ட பிறகு இனி என்ன நடந்தாலுமே அதிலிருந்து நீ உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் உறுதியாக உன் கைக்குள் வைத்திருக்க வேண்டும். இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ புரிதலில் கொண்டு வந்து விட்டாயானால் உன்னை தேடி நான் கொடுக்கின்ற அத்தனை மாற்றங்களும் நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த இடத்தில் எல்லாம் இந்த வாழ்க்கை உன்னை பயமுறுத்தியதோ, எந்த நிலையில் எல்லாம் உனக்கு துன்பங்களை கொடுத்ததோ, அந்த நிலையை எல்லாம் நீ கடந்து வரப்போகின்றாய். உன்னால் முடியும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வரப்போகின்றது. நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற இந்த விஷயங்கள் அத்தனையையும் நீ உணர்ந்து கொண்டாயானால் உன்னோடு எதற்கும் இந்த வாழ்க்கையில் நீ எதை கண்டும் பயம் கொள்ள வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள். கந்தனின் வார்த்தைகள் உன்னுடைய மனதிற்குள் என்னவாக வந்து சேர்கிறது என்பதனை முதலில் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள தொடங்கு. அப்பன் நடத்துவான் என்ற நம்பிக்கையில் என் வார்த்தைகளை கேட்கின்றாயா? இல்லை கந்தனை தாண்டி சென்றால் நமக்கு நல்லது நடக்காது என்று சொல்லி நீ கேட்கின்றாயா?
அன்போடு கேட்கின்றவர்களுக்கும் நம்பிக்கையோடு கேட்கின்றவர்களுக்கும் கந்தனின் வார்த்தைகள் சொந்தமானது. பயத்தோடு கேட்கின்றவர்களுக்கு ஒரு பொழுதும் இந்த கந்தனின் வார்த்தைகள் சொந்தமாகி விடாது. நான் உன்னை பயமுறுத்த வரவில்லை. ஒருபோதும் உன்னை கட்டாயப்படுத்திவிட நான் நினைக்கவில்லை. அதனால் எதையும் தாண்டி என் பிள்ளை நீ சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை வாழ கற்றுக்கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, இந்த காலத்தில் நல்லவனுக்கும் கெட்டவனுக்கும் இடையில் இருக்கின்ற வித்தியாசம் ஒன்றுதான். அடுத்தவன் பேச்சை கேட்டு ஒருவன் நடந்தால் அவன் நல்லவன். அவனாக சிந்தித்து அவன் செயல்பட்டால் அவன் கெட்டவன். இதுதான் இந்த உலகத்தின் மிக பெரிய நியதியாக இருந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையை, விலை உயர்ந்த கடிகாரத்தை வாங்கினாலும் அது உனக்கு பிடித்த நேரத்தை காட்டுவது கிடையாது. எது என்ன நேரமோ அதைத்தான் அது காட்டும். அதுபோலத்தான் நீ எவ்வளவுதான் உண்மையாக நேசித்தாலும் உன்னை பிடித்தவர்கள், உன் மீது உண்மையான அன்பு கொண்டவர்கள் ஒருபோதும் உன்னை விட்டு செல்ல மாட்டார்கள். கடைசி வரையிலும் உன்னை உண்மையாக நேசிப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. விரும்பிய ஒரு விஷயத்தை விருப்பமில்லாமல் நீ தொலைத்திருந்தாயானால் நிச்சயமாக அதனை தேடியிருப்பாய். அதுபோலத்தான் உன்னையும் உன்னை விரும்பியிருந்தால் நிச்சயமாக என்றோ உன்னை தேடி பிடித்திருப்பார்கள். விருப்பமே இல்லாத ஒன்றை விருப்பத்தோடு தொலைத்ததனால் எப்பொழுதும் தேட மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் நீ உண்மை என்று புரிந்து கொண்டால் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு உறுதியான நம்பிக்கையையும் முழுமையான மனநிறைவையும் என்றும் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். சொல்ல முடியாத ஆயிரம் வேதனைகள் உனக்குள் இருந்தாலுமே தெய்வம் இருக்கிறது என்பது உனக்கு புரிகிறதல்லவா? அதனால் இந்த வேதனைகளை எல்லாம் கடந்து உன்னால் வாழ முடியும் என்பதனை நம்பு. உன்னை காயப்படுத்தியவர்களை திரும்ப காயப்படுத்த ஒரு நிமிடம் போதுமா? ஒரு வார்த்தை போதுமா? ஆனால் அவர்களுக்கு தெரிந்தது அவ்வளவுதான் என்று சொல்லி நீ அதனை சிரித்துவிட்டு கடந்து போக உனக்கு மிகப்பெரிய மலை அளவு மனோபலம் வேண்டும் என்பதனை புரிந்து கொள். நம்மை காயப்படுத்தி விட்டார்கள் என்பதற்காக அவர்களை காயப்படுத்துவதற்கு இங்கு நீண்ட நேரமாகாது. நம்மை காயப்படுத்தி விட்டார்கள் என்பதற்காக அவர்களை நாம் வேதனைப்படுத்துவதற்கு நீண்ட நேரமாகாது. ஆனால் ஒரு நிமிடம் யோசித்து அவர்களுக்கு நீ மன்னிப்பினை கொடுத்து விட்டால் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை அதிசயங்களையும் நடத்தும் என்பதனை மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை மாற்றங்களையும் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
சரியான நேரங்கள் உனக்கு வாய்க்கும் பொழுது நிச்சயமாக இவை எல்லாவற்றையும் உன்னால் தெரிந்து கொள்ளத்தான் முடியும். கலங்காமல் முன்னேறி செல். யாரையும் எதுவும் சொல்லாதே. உன்னுடைய நிலைமைக்கு காரணமாக யாரையும் கை காட்டி நிறுத்தாதே. உன்னுடைய நிலைமைக்கு நீதான் காரணம் என்று சொல்லி நீயாகவே அதனை சரி செய்ய முயற்சி செய்தால் நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, வாழ்க்கையில் பலவிதமான அனுபவங்கள் கிடைக்கத்தான் போகிறதல்லவா? பலவிதமான நன்மைகள் உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் போகிறதல்லவா? அதனால் இதையெல்லாம் நீ எப்பொழுதும் சரியாக பெற்றுக்கொண்டால் உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொன்றும் இனிமேல் எந்த நிலையிலும் உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உன் அப்பன் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான அதிசயங்களை நான் நிச்சயமாக நடத்தி கொடுத்து கொண்டே இருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. சட்டென்று ஒரு நொடியில் உனக்கு இந்த வாழ்க்கையில் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் மறைந்து போகும். தெய்வம் துணை இருக்கின்ற என் பிள்ளையினுடைய வாழ்க்கைக்கு நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும் என்பதனை புரிந்து கொள். உன் தோல்விக்கு பின்னால் நீ மட்டும்தான் இருக்கிறாய். ஆனால் உன்னுடைய வெற்றிக்கு பின்னால் நீ பட்ட ஒவ்வொரு வலிகளும் வேதனைகளும் இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. அதனால் அந்த வெற்றியை பெறுவதற்கு எப்பொழுதும் நீ முன்னெடுத்து வைத்த காலை பின்னெடுத்து வைத்து விடாதே. சர்வ நிச்சயமாக அது உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என் குழந்தையே, நிச்சயமாக விட்டு கொடு. உன்னை மதிக்கவில்லை என்றால் விட்டுவிடு. உறவுகள் முக்கியம்தான், ஆனால் அதைவிட தன்மானம் முக்கியமானது. உன் தன்மானத்தை விட்டு உறவுகளோடு நீ தொடர வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு உன் அப்பன் நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் இனி உனக்கான நன்மைகளை எப்பொழுதும் உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ சரியான புரிதலில் வைத்து கொண்டிருந்தால் அது போதும். இனி அத்தனை விஷயங்களையும் தாண்டி நீ பெருமகிழ்ச்சியை அடையத்தான் போகின்றாய். அத்தனை விஷயங்களையும் தாண்டி உனக்கான பேரதிசயங்களை நீ என்னவென்று பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய்.
இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நாள் வரையிலும் என் பிள்ளை எதற்கும் நீ கண் கலங்கி நின்று விடாதே. எதற்கும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களைக் கண்டு நீ வருந்தி விடாதே. உன்னை சுற்றி ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கும். உன்னை சுற்றி ஒவ்வொரு உண்மைகளும் உனக்கான நம்பிக்கையை கொடுக்கும் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருக்கட்டும். சட்டென்று நீ தலை குனிந்து விடாதே. உனக்கும் காலம் வரும். அது உனக்கான வெற்றியை நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து தரும் என்பது நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்றும் என்றென்றும் இந்த கந்தன் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்களை நீ உணர்ந்து விட்டாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் நிச்சயமாக உனக்கு சரியான பதில் கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை மறக்காதே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.